அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருப்பது குடும்ப சிறுகதை. வாங்க கதைக்கு போகலாம். ஸ்லோச்சனா, உன் அருமை பேராசிரியர் ஜயானந்தத்துக்கு சரியான அடியாம். கண்ணாடி நெற்றியில் பொத்து விட்டதாம். ஆஸ்பத்திரிக்கு ஆம்புலன்ஸில் காரில் கொண்டு போயிருக்கிறார்கள் என்று ரஞ்சனா என்னிடம் அவசரமாக ஓடி வந்து கூறிய போது என் உள்ளம் பீதியில் பதைபதைத்தது. என்னடி, என்ன விசேஷம்? பேராசிரியரை யார் அடித்தார்கள் என்று மிகுந்த ஆதுரத்தோடு கேட்டேன். ஜயானந்தம் 2 மணிக்கு வெளியே கிளம்பினாராம். 3 மணி வாக்கில் அவர் திரும்பும்போது பாதையில் இருவர் காரசாரமாக பேசிக்கொண்டு கை வீசிக் கொண்டிருந்தார்களாம். பேராசிரியர் அவர்களை விலக்கப் போயிருக்கிறார். மத்தியஸ்தம் செய்ய வந்த அவரை அவர்களில் முரடனாக இருந்த ஒருவன் ஒதுங்கி போகும்படி வற்புறுத்தியிருக்கிறான். ஜயானந்தம் தீர்மானமாக குறுக்கிடவே அவனுக்கு மற்றவன் மேல் இருந்த கோபமெல்லாம் இவர் மேல் திரும்பி இருக்கிறது. அவருடைய மூக்கு கண்ணாடி உடைந்து போய் அதன் துண்டு ஒன்று நெற்றியில் பாய்ந்திருக்கிறது. ஆம்புலன்ஸ் வந்து அவரை ஆஸ்பத்திரிக்கு இட்டு சென்றிருக்கிறது. போலீசார் அந்த ஆசாமிகளை தள்ளி கொண்டு போயிருக்கிறார்கள் என்று கூறினாள் ரஞ்சனா. ஆசிரியர் ஜயானந்தத்தின் மேல் எனக்கு ஒரு பக்கம் பரிவும் மற்றொரு பக்கம் எல்லையற்ற கோபமும் கொந்தளித்து கொண்டு எழுந்தது. ஊர் தகராறிலெல்லாம் இவர் ஏன் அனாவசியமாக தலையிட வேண்டும்? தன் மதிப்பிற்கு குறைவானவர்களிடமும் அவர் மதிப்பை அறியாதவர்களிடமும் அவர் பழகும்போதுதானே இப்படிப்பட்ட அவமதிப்பிற்கும் தாக்குதலுக்கும் அவர் ஆளாக நேருகிறது. முன்னொரு சமயம் அப்படித்தான் நடந்தது. ஜயானந்தம் கொஞ்சம் முற்போக்குவாதி. அந்த கிறுக்கு அவரை பல கோணங்களில் சுழற்றி கொண்டிருந்தது. வேதாந்தம், மனோதத்துவம் இவைகளை பிரமாதமாக போதிப்பார். புது கருத்துக்களை பிரச்சாரம் செய்வதென்றால் அவருக்கு மகிழ்ச்சி. அன்று வகுப்பில் வெறுமையின் அவசியத்தை பற்றியும் அதை கை கொள்வது எப்படி என்பதை பற்றியும் விரிவாகவும் தீவிரமாகவும் பேசினார் அவர். சுவாரஸ்யமாக மாணவர்கள் யாவரும் அவருடைய பேச்சில் முழு கவனத்தையும் செலுத்தி கேட்டனர். திடீரென்று வகுப்பின் நடுவில் உட்கார்ந்திருந்த பிரபாகரன் என்ற வாலிபன் எழுந்தான். எப்போதுமே தைரியசாலி அவன். குறும்பு சேஷ்டைகளிலும் துடுக்குத்தனமாக பேசுவதிலும் வகுப்பில் அவன்தான் மகாமேரு. அனாயசமாக நிமிர்ந்து உட்கார்ந்து பேராசிரியரை அலட்சியமாக ஒரு பார்வை பார்த்தான். மாணவர்களும் மாணவிகளும் அவனுடைய இந்த செய்கையைக் கண்டு வியந்து ஆசிரியரின் பிரசங்கத்தை கவனிக்காமல் அவன் மேல் நாட்டம் செலுத்தினர்.
பிரபாகரன் மற்றவர்கள் தன்னை கவனிக்கிறார்கள் என்று அறிந்ததும் அதை கவனிக்காதவன் போல் எழுந்து வெளியே போனான். அவனுடைய செய்கை கல்லூரி விதிகளுக்கு முற்றிலும் முரணானது. ஆசிரியர் ஒருவர் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் போது அவன் இப்படி அதிக பிரசங்கித்தனமாய் நடந்து கொண்டதற்கு அவன் கல்லூரியை விட்டே அப்புறப்படுத்தப்பட வேண்டியவன். ஜயானந்தம் ஆத்திரத்தினால் சீறி எழுந்து படபடப்பாக ஏதாவது சொல்வார் என்று மாணவர்கள் எண்ணியிருக்க வேண்டும். ஒருமித்து அவர்கள் ஆசிரியர் பக்கம் திரும்பினார்கள். பிரபாகரன் நிதானமாகவும் அலட்சியமாகவும் ஆசிரியரை சிறிதும் லட்சியம் செய்யாமல் எங்கேயோ பார்த்து கொண்டே வந்து மீண்டும் உட்கார்ந்தான். புரொஃபசர் யாரும் எதிர்பார்க்காத விதமாய் கலகலவென்று நகைத்தார். பிரபாகரா, உன் சோதனை பிரமாதம், அதி அற்புதம். பொறுமையை பற்றி பிரமாதமாக பேசுபவரிடம் அது கொஞ்சமாவது ஒட்டி கொண்டிருக்கிறதா என்றுதானே நீ பரிசோதிக்க விரும்பினாய் என்ற ஜயானந்தத்தின் உல்லாசமான பேச்சு மாணவர்களுக்கு திகைப்பை விளைவித்தது. பிரபாகரன் தன் சோதனையில் வெற்றி பெற்றாலும் சோதிக்க விழைந்ததற்காக மனம் குன்றி தலை குனிந்தான். அது எதுவாயிருந்தாலும் அவன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஆசிரியரின் அவமானத்தை தங்களது அவமானமாக கருதின மாணவர்கள் சிலர் உணர்ச்சி வசப்பட்டு கத்தினர். உங்கள் மேல்தான் அந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சாவதானமாக சொன்னார் ஜயானந்தம். நான் தவறுதலாக நடந்து கொண்டு விட்டேன், என்னை மன்னிக்க வேண்டும் என்று கெஞ்சினான் பிரபாகரன். பிரபாகரா, நீதான் கெட்டிக்காரன். இப்படிப்பட்ட சோதனைக்கு உட்படுவதால் என்னிடம் உள்ள சக்தியும் மனோ வலிமையும் மாறாமல் இருக்கிறது என்று நான் உணர முடிகிறது. நானே அடிக்கடி அதை சுயமாக சோதனை செய்து கொள்பவன்தான். இன்று உன்னால் அந்த சோதனை செய்யப்பட்டது. சந்தோஷப்படுகிறேன் என்று ஜயானந்தம் கூறினார். ஜயானந்தம் இப்போது தன்னைத்தானே சோதனை செய்து கொள்ளும் அந்த செயலில்தான் ஈடுபட்டாரோ? அப்படி எண்ணி அவர் மத்தியஸ்தம் செய்திருந்தால். கடிகாரம் 3:30 மணியை காட்டிற்று. வீட்டில் இருந்தாலும் வேறு வேலைகள் ஜயானந்தம் நினைவால் தடங்கித்தான் போகப் போகின்றன. கொஞ்சம் முன்னாடியே கிளம்பினால் மனமாவது நிம்மதிப்படும் என்ற நோக்கத்தில் காலில் செருப்பை மாட்டிக்கொண்டு கிளம்பினேன். கல்லூரி திறந்திருந்தால் ஜயானந்திற்கு அடிப்பட்ட விஷயம் காட்டு தீ போல் எங்கும் பரவி இருக்கும். விடுமுறை காலமானதால் பிரின்ஸ்பாலும் ரஞ்சனாவைப் போல மற்றும் சிலரும் தான் அதை பற்றி அறிந்திருந்தார்கள்.
பரீட்சை முடிவு வெளியாகும் சமயமாதலால் பிரின்ஸ்பால் போன் மூலம் நிலவரத்தை அறிந்து கொண்டிருந்தாராம். ஆஸ்பத்திரியில் பார்வையாளர் அறையில் ஜயானந்தரை பார்க்க காத்திருந்தவர்களில் பிரபாகரன் தான் எனக்கு பரிச்சயம் உள்ளவனாக காணப்பட்டான். என்னை கண்டதும் கலங்கியிருந்த தன் கண்களை கைக்குட்டையால் துடைத்து கொண்டே, ஆசிரியர் இப்படி மோசமாக நடந்து கொள்வார் என்று நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. காட்டு மிராண்டிகளிடமும் துஷ்ட மிருகங்களிடமும் பழகும்போது சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அவ்வளவு பேருக்கும் இல்லாத கரிசனம் இவருக்கு ஏன் வந்தது என்று படபடத்தான் அவன். நடந்தது நடந்துவிட்டது. ஆசிரியருக்கு எங்கே அடிபட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியுமா என்று வினவினேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தன்னால் தெரிந்துவிடும். எனக்கு நிச்சயமாக எதுவும் தெரியாது என்று கூறிவிட்டு, இதோ கதவை திறக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டே பெஞ்சிலிருந்து எழுந்தான். பேராசிரியர் ஜயானந்தம் இருந்த அறைக்குள் நாங்கள் பிரவேசித்த போது அங்கே நாங்கள் கண்ட காட்சி மனம் பேதலிக்கும்படி இருந்தது. நெற்றியிலும் தலையிலும் பலமான கட்டு போட்டிருந்தது புரொஃபசருக்கு. ஒரு கண்ணை மட்டும்தான் திறந்து வைத்திருந்தார்கள். கண்ணில் அடிபடவில்லை என்று வார்டு நர்ஸ் சொன்னாள். வாருங்கள் என்று எங்களை கண்டதும் வரவேற்றார் ஜயானந்தம். அவர் குரல் மெல்லிய இழை போல் இருந்தது. உதட்டில் மட்டும் புன்முறுவல் மறையவில்லை. எப்படி இருக்கிறது என்று கேட்டான் பிரபாகரன். மற்றவர்கள் பேராசிரியரின் பதிலை எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். ஒன்றுமில்லை, சின்ன காயம் என்றார் ஜயானந்தன். பிரபாகரா, இன்னும் உன் உள்ளத்திலிருந்து அவசர புத்தியும் ஆத்திரமும் போகவில்லை. அவர்கள் சண்டையிட்டு கொண்டால் இவருக்கு ஏன் இவ்வளவு அக்கறை என்று நீ நினைத்து கொள்வாய். அப்படித்தானே? இப்படியே ஒவ்வொருவரும் எண்ணினால் உலகத்துக்கு உய்வே கிடையாது. வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்களே அவ்வளவு ஜனங்கள், அவர்களில் 4 பேராவது முன்வந்து குறுக்கிட்டிருந்தால் விஷயங்கள் இந்த அளவிற்கே வந்திராது. அத்தனை பேரும் சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒரு ஆசாமியாவது, என்னுடைய சகோதரர்கள் ஒருவனோடு மற்றொருவன் சண்டையிட்டுக் கொள்கிறானே, இது நியாயமா? இதை அனுமதித்து வளரவிடலாமா என்று சிந்தித்து பார்க்கவில்லை. சண்டைக்கு என்று வரிந்து கட்டிக்கொண்டு விலக்க வந்தவரையும் பிடித்து தள்ளும்போது அதை அலட்சியமாக எண்ணி இடையில் பாய்வது அழகா என்று பிரபாகரன் ஆக்ரோஷத்தோடு கேட்டான்.
பிரபாகரா, அதுதான் தவறு. அவனுக்கு ஏன் அந்த மனப்பான்மை ஏற்பட வேண்டும்? சற்று யோசித்துப் பார். எல்லாம் அங்கு கூடியிருந்தவர்களால் ஏற்பட்ட வினைதான். அவர்கள் தன்னை எங்கே பயந்தாங்கொழி என்று பட்டம் கட்டிவிடப் போகிறார்களோ என்ற முடிவால் ஏற்பட்ட பலகீனம்தான். மற்றவனும் அதே நிலையில் தான் பலமற்றவன் என்று உணர்ந்தும் தவித்துக் கொண்டிருந்தான். அந்த மற்றவன் மேல் ஏற்பட்ட பச்சாதாபம்தான் என்னை மீள முடியாமல் தடை செய்தது. அவனுக்கு அந்த அடியாளிடமிருந்து விடுவித்துக் கொள்ள உதவி தேவையாக இருந்தது. அவன் அதை யாசிக்க கூசினான். அதை நான் உவந்து அளித்த போது ஜெயானந்தம் மூச்சுவிட பேச்சை சற்று நிறுத்தினார். நன்றாக உவந்தளித்தீர்கள். அப்படிப்பட்ட தன்மையுடையவன் சோனி நாயைப் போல் தன் வாலை கால்களுக்கிடையே மடித்து வைத்துக் கொண்டல்லவா செல்ல வேண்டும். வாளையும் ஆட்டிக்கொண்டும் உடம்பும் நோகாமல் இருக்க வேண்டும் என்று விரும்பினால் முடியுமா? ஓடும் ஆசாமியை கண்டால்தான் துரத்துபவனுக்கு எளிது. வாளை மடித்து கொண்டு போனால் கூட அந்த சோனி நாயை யார் சும்மா விடுகிறார்கள்? அதை காட்டி சூ விடுகிறார்கள். அப்போது அந்த நாயால் என்ன செய்ய முடியும்? பிரபாகரன் பதில் எதுவும் பேசவில்லை. ஜெயானந்தம் தாம் செய்ததை சரி என்று நிலைநாட்டிவிட்டார். அவர்கள் இருவரும் என்ன ஆனார்கள் தெரியுமா என்றார் ஜெயானந்தம். ஆவது என்ன, லாக்கப்பில் கொண்டு போய் தள்ளியிருக்கிறார்கள். நியூசன்ஸ் சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அத்துடன் உங்களை துரத்தினது வேறு சேர்ந்திருக்கிறது. என்னை கேட்டால் தலைக்கு 2 மாதமாவது தீட்டினால்தான் நல்லது என்று சொல்லுவேன் என்று பிரபாகரன் வீராப்புடன் சொன்னான். நிச்சயம் அவசியமாக அத்தண்டனை கொடுக்க வேண்டியதுதான். இல்லாவிட்டால் அவர்கள் சீர்திருந்த மாட்டார்கள். இல்லையா பிரபாகரா? ஜெயானந்தம் கேலியாக நகைத்தார். எல்லோரும் ஜெயானந்தத்தின் முகத்தை கூர்ந்து பார்த்தார்கள். அப்போது இந்த பிரபாகர மகாபிரபு அவர்களுடைய குடும்பங்களுக்கு வாரி வாரி இறைப்பார். சிறையிலிருந்து அவர்கள் திரும்பி வரும் வரையில் அவர்களுடைய பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றுவார். ஜெயானந்தத்தின் வார்த்தைகளை கேட்டு பிரபாகரன் சிரம் கவிழ்ந்து கொண்டான். பிரபாகரா, நீதான் இவ்வுலகத்தை அப்படியே பிரதிபலிக்கிறாய். ஆத்திரத்தால் தங்களுடைய நிலை தவறி தாங்கள் செய்யும் செயல்களை பற்றி அறியாது மிருகமாய் நடந்து கொண்ட அவர்களுக்கு இப்படி தண்டனை அளித்தால் உலகத்தில் உள்ள அவ்வளவு பேர்களும் தங்கள் வாழ்க்கையில் அநேக மாதங்கள் இப்படிப்பட்ட தண்டனையை அடைய வேண்டியதுதான். சிலர் செய்கையில் அதை காட்டும்போது அதனால் ஏற்படும் சேதம் குறைவு.
என்னை போல் சிலர்தான் அதனால் துன்பமடைகிறார்கள். ஆனால் வார்த்தைகளால் தாங்களும் மிருகமாக நடந்து மற்றவர்களையும் மிருகமாக நடக்க தூண்டுபவர்களுக்கு இன்று உலகத்தில் உள்ள தலைவர்களில் பெரும்பாலோர் சிறையில் தள்ளப்பட வேண்டியவர்கள்தான். ஒரு வினாடி அமைதி நிலவிற்று. அதெல்லாம் போகட்டும், நான் சப் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு விண்ணப்பம் அனுப்ப விரும்புகிறேன். உங்களில் யார் கொஞ்சம் தங்கி அதை தயாரிப்பதில் எனக்கு உதவி புரிய முடியும் என்று ஆசிரியர் கேட்டார். என்ன விண்ணப்பம்? அவர்களை விடுதலை செய்ய சொல்லியா? அப்படி என்றால் நான் அதற்கு உதவ மாட்டேன் என்று பிரபாகரன் ஆத்திரத்தோடு சொன்னான். விடுதலை செய்வதோடு மட்டுமல்ல, உன்னை போன்ற ஆத்திரக்காரர்களிடமிருந்தும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்ல வேண்டும். சுலோ, நீ கொஞ்சம் இருக்கிறையா என்று என் பக்கம் பார்த்து கேட்டார் ஜெயானந்தம். ம் என்று தலையசைத்தேன் நான். பார்வையாளர்கள் வெளியேற வேண்டிய நேரத்தை அறிவிக்கும் மணி ஒலித்தது. விழலுக்கு நீர் பாய்ச்ச மாட்டோம் என்றார் பாரதியார். நீங்கள் சொரியும் அன்பு பாலைவனத்தில் பெய்யும் மழைதான். அவர்கள் அதற்காக கொஞ்சமாவது பச்சாதாபப்பட போகிறார்களா? பிரபாகரன் இப்படி சொல்லிவிட்டு எழுந்தான். ஜெயானந்தம் பதில் எதுவும் பேசவில்லை. ஒவ்வொருவராக விடை பெற்று கொண்டு நகர்ந்தனர். ஜெயானந்தம் ஏற்கனவே ஒருவரை தம்முடன் நிறுத்தி வைத்துக் கொள்ள அனுமதி பெற்றிருந்தாராம். ஜெயானந்தம் நான் எழுத வேண்டியதை சொல்லிக் கொண்டிருந்த போது என் கைப்பாட்டில் அவர் சொன்னதை தீட்டினதே தவிர உள்ளம் மட்டும் பேராசிரியரின் பெருந்தன்மையையும் உதார புத்தியையும் பாராட்டி கொண்டிருந்தது. கை கலப்பு ஏற்படவோ அதில் நான் சமாதானத்திற்கு போய் அடிபடவோ முக்கிய காரணம் சூழ்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்தவர்கள்தான். அவர்கள் அங்கு கூடாமல் இருந்திருந்தால் வாய்ப்பேச்சு தடித்தோ கை நீட்டும் அளவிற்கோ வந்திராது. தாங்கள் அவ்விருவர் மேலும் வழக்கு தயாரித்திருந்தால் அது முற்றிலும் நேர்மையற்றது. அவர்கள் இருவரும் உண்மையிலேயே நிரபராதிகள். ஒவ்வொரு மனிதனிடமும் உள்ள வரட்டு கௌரவம்தான் அவர்களிடமும் இருந்தது. அதன் பிரதிபலிப்புதான் அவர்கள் சண்டையிட காரணமாக இருந்தது. தாங்கள் அவர்கள் மேல் எடுக்கவிருக்கும் நடவடிக்கையை கைவிட்டுவிட்டு அவர்களை விடுவிக்க வேண்டும். அப்படியும் தாங்கள் நடவடிக்கை எடுக்க முற்பட்டால் அது உங்களிடம் தோன்றும் அது போன்ற வரட்டு கௌரவத்தின் பிரதிபலிப்புதான். நீங்கள் இயல்பாக நடந்தவைகளை ஒருவர் வற்புறுத்தியும் கூட ஏற்றுக்கொள்ள தயங்குகிறீர்கள். நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுக்கத்தான் வேண்டும் என்று விரும்பினால் அங்கு கை கட்டி கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்களை எல்லாம் பிடித்து ஒரு அரை மணி நேரமாவது லாக்கப்பில் வைப்பதுதான் பொருந்தும். என்னுடைய இந்த விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நினைக்கிறேன். ஜெயானந்தம் சாவதானமாக கையெழுத்திட்டு அதை உடனடியாக சப் இன்ஸ்பெக்டரிடம் சேர்க்கும்படி யாரிடமோ சொன்னார். பிறகு என்னை பார்த்து, சுலோ, ஒரு அரை மணி நேரம் தாமதித்த பிறகு என்ன நடக்கப் போகிறது என்பதை பார் என்று முறுவலுடன் இயம்பினார். ஆஸ்பத்திரியில் அரை மணி கழிவது பெரிய காரியமாகவே படவில்லை. அரை மணிக்கு முன்பாகவே அந்த ஆச்சரியகரமான சம்பவம் நடைபெற்றது. கடிதத்தை எடுத்துக்கொண்டு போனவன் 2 ஆசாமிகளை அழைத்து கொண்டு திரும்பி வந்தான். இன்ஸ்பெக்டர் அவர்களை வெளியில் விட்டுவிட்டார். அவர்கள் இருவரும் உங்களை காண வேண்டும் என்ற ஆவலோடு வந்திருக்கிறார்கள். வரச் சொல்லட்டுமா என்று கேட்டுவிட்டு இன்ஸ்பெக்டர் கொடுத்த சிறு சீட்டை அவர் கையில் கொடுத்தான். ஜெயானந்தம் தம் சம்மதத்தை தெரிவித்தார். மறு வினாடி இருவரும் ஆதூரத்தோடு உள்ளே பிரவேசித்தார்கள். ஜெயானந்தரின் படுக்கை அருகில் வந்து அவர் நிலையை கண்டதும் திடமாக இருந்த ஒருவன் கேவி கேவி அழுதான். ஆத்திரம் என் கண்ணை மறைத்துவிட்டது. அவர்களிடம் நான் அநாகரிகமாக நடந்து கொண்டு விட்டேன் என்று தன் விக்கலிடையே சொன்னான் அவன். ஆசிரியர் என்னை பார்த்தார். பார்த்தாயா சுலோ, அவசர புத்தியாலும் சூழ்நிலையாலும் வரட்டு கௌரவத்தில் மனிதன் தன் அறிவை இழக்கிறான். பிறகு அது தெரியும் போது வருத்தப்படுகிறான் என்று என்னை பார்த்து சொல்லிவிட்டு அழுதவனை பார்த்து, நடந்த பின் சென்றதை எண்ணி வருத்தப்படுவதில் பிரயோஜனமில்லை. இனிமேல் அந்த மாதிரி நெருக்கடியை ஏற்படுத்தி கொள்ளாமல் இரு என்று போதகரை போல் இயம்பினார். நாங்கள் எங்கள் ஆயுளில் இனிமேல் சண்டையிட்டுக் கொள்ள மாட்டோம் என்று கூறினான் மற்றவன். நீங்கள் மட்டும் அப்படி தீர்மானித்துக் கொள்வதில் பிரயோஜனமில்லை. மற்றவர்களும் சுய புத்தியை இழக்காதவாறு பார்த்து கொள்ளுங்கள். முதல் முதலில் அந்த வேடிக்கை பார்க்கும் கும்பலை விரட்டுங்கள். அதுதான் இவ்வளவு கோர செய்கைகளுக்கும் தூண்டுகோல் என்று ஜெயானந்தம் அழுத்தம் திருத்தமாக சொன்னார். அவர்கள் மெல்ல நகர்ந்த பிறகு இன்ஸ்பெக்டர் அனுப்பியிருந்த சீட்டை பார்த்துவிட்டு ஜெயானந்தம் அதை சிரித்து கொண்டே என் பக்கம் நீட்டினார். அந்த சீட்டில் நான் வரட்டு கௌரவம் பாராட்டவில்லை என்று 4 வார்த்தைகளை எழுதி கையெழுத்திட்டிருந்தார் போலீஸ் இன்ஸ்பெக்டர். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.